ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran. Actress Jyothika நடிப்பில் சில நாட்களுக்கு முன்னாடி டப்பா கார்டெல் அப்படிங்கிற வெப் சீரியல் நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த வெப் சீரியலோட ப்ரமோஷனுக்காக அவங்க பல ஈவெண்ட்டில் கலந்துக்கிறாங்க. நிறைய இன்டர்வியூஸ்லாம் கூட கொடுத்துட்ருக்காங்க. திருமணமாகி பல வருடங்கள் சென்னையில் கூட்டு குடும்பமாக வாழ்ந்துட்டு இருந்த ஜோதிகா சூர்யா சில வருடங்களுக்கு முன்னாடி மும்பைக்கு கூட்டி போயிட்டாங்க. ஆரம்பத்தில் பசங்களோட படிப்புக்காக தான் மும்பைக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் மாமனார் சிவகுமாருக்கும் ஜோதிகாவுக்கும் செட் ஆகாதால தான் மும்பைக்கு குடிபெயர்ந்து போயிட்டாங்க அப்படின்னு டாக்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. மும்பையில் செட்டில் ஆனதுக்கு அப்புறமா ஜோதிகா காதல் தி கோர், சைத்தான், தற்போது டப்பா கார்டெல் அப்படின்னு பாலிவுட்டில் பட வாய்ப்புகளை அதிகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததான் அமேசான் பிரைம்க்கு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் ஜோதிகா ரீசெண்டாக கொடுத்துருக்கிற இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ஒரு முன்னணி நடிகரை திருமணம் பண்ணிட்டு இருந்தாலும் நானும் பாலின பாகுபாடுனால நிறைய வேதனைப்பட்டிருக்கேன். அதுவும் திருமணத்துக்கு அப்புறமா தான் அதை அதிகமாக சந்திச்சிருக்கேன். அதாவது நான் சூர்யாவை பற்றி ஏதாவது நல்லதாக பேசினா, உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, நான் சூர்யாவை திருமணம் பண்ணிக்கிட்டது நான் செஞ்ச அதிர்ஷ்டம் அப்படின்னு சொன்னால், வாவ் சூர்யா எவ்வளோ நல்லவராக இருக்கார், பொண்டாட்டியை தங்கமாக பார்த்துக்கிறாரு அப்படின்னு அவரை புகழ்ந்து பேசுகிறாங்க. அதே போல் சூர்யா பேசும்போது எனக்கு ஜோதிகா மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொன்னால், அப்பையும் என்ன சொல்கிறாங்கன்னா, வாவ் சூர்யா ஒரு மனைவி மேலே எவ்வளோ பிரியம் வச்சிருக்காரு, எந்த இடத்துலையும் விட்டே தர மாட்டேங்கிறாரு, எப்பயும் பொண்டாட்டி பற்றியே தான் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு அப்பையும் சூர்யாவை தான் புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பேச்சுக்களை நான் திருமணம் ஆனதுக்கு அப்புறமா தான் ஒவ்வொரு நாளும் கேட்டுட்ருக்கேன், இப்போ வரைக்கும் கேட்டுட்ருக்கேன். இந்த மாதிரி பேச்சுக்கள் கார் மாதிரியான லக்ஸுரி பொருட்கள் வாங்கும்போதும் சொல்லிகிட்டே இருக்காங்க. அதாவது நான் தனியாக ஒரு காரை தேர்ந்தெடுத்தா கூட அதில் எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்குறாங்க. இந்த மாதிரி என்னால் 100 சம்பவங்களை லிஸ்ட்டு போட்டு சொல்ல முடியும். இதெல்லாம் ஒரு கட்டத்தில் நீங்கள் யார், உங்களோட அடையாளம் என்ன அப்படிங்கிறதையே மறந்து போக வச்சிடும். ஒரு பெண்ணோட அடையாளம் அப்படிங்கிறது தான் எதை தேர்ந்தெடுக்கணும், அதோட முடிவை தானே எடுக்கணும் அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி விஷயங்களில் நான் ரொம்ப மன உளைச்சலில் இருக்கும்போது எனக்கு சில நேரங்களில் பயங்கரமாக கோபம் வந்துடும். ஆனால் சூர்யாவோட கண்களை பார்த்தா என்னோட எல்லா கோபமும் மறந்து போயிடும். நான் சூர்யா கிட்ட உனக்கு அழகான முகம் இருக்குது, கண்கள் இருக்குது, அதனால தான் என்னால் உன் மேலே கோபம் கூட பட முடியல அப்படின்னு சொல்லியிருக்கேன். சூர்யா என்னோட வாழ்க்கையில் நடந்த மேஜிக் அப்படின்னு தான் சொல்லணும். என்னோட 28 வயசில் எனக்கு குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறமா 35 வயசுலேருந்து நான் தமிழ் சினிமாவில் ரீஎன்ட்ரி கொடுத்தேன். ஆனால் தமிழ் சினிமாவில் லீடிங் ஹீரோஸ் கூட நடிக்க வாய்ப்பு கிடைக்கல. இந்த மாதிரி இங்கே பெரிய பிரச்சனைகள் இருக்கிறதால எனக்கு அது இன்னமும் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனாலும் என்னோட நல்ல நல்ல கேரக்டர்ஸ்லாம் நான் சவுத்தில் தான் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் எனக்கு ரொம்ப நல்ல பேர் வாங்கி கொடுத்துருக்கு. அந்த மாதிரி வாய்ப்புகள் நான் ஹிந்திலேயே இருந்திருந்தால் அமைஞ்சிருக்குமா அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியல. இப்போ நான் ஹிந்தியில் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்கேன். ரொம்ப அன்பான வரவேற்பு கிடச்சிட்ருக்கு. இதனால் எந்த புகாரும் இல்லை. வாழ்க்கை உருவான விதத்தில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு ஜோதிகா சொல்லியிருக்காங்க.